வணக்கம். நாங்க இந்த பதிவில் ஜப்பானியர்களின் கடவுள்கள் பற்றி பார்ப்போம். இந்த ஒரு பதிவை எங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைபரான சக்கரவர்த்தி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவை பதிவிட்டு இருக்கிறேன். காலதாமதத்திற்கு மன்னிக்கவும் சக்கரவர்த்தி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஆரம்பத்தில் இந்த பூமி வெறுமையாக இருந்தது. வான்முட்டும் மலைகளும் இருக்கவில்லை. ஓடும் நதிகளும் இருக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் இருள் மட்டும் காணப்பட்டது. இப்படி இருக்கையில் ஒரு நாள் இரு தெய்வங்கள் தோன்றினார்கள். அவர்கள்தான் இசானகி மற்றும் இசானாமி. இவர்கள் ஆகாய பாலமான ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் ஆஃப் ஹெவன் எனுமிடத்திலிருந்து பூமியை பார்க்கிறார்கள். இந்த வெறுமையான உலகை மாற்றியமைக்க எண்ணுகிறார்கள். அதன் காரணமாக தங்களுடைய கையில் இருந்த ஆமினோ நூபோகோ, அதாவது சக்தி வாய்ந்த ஈட்டி மூலம் பாலத்தின் கீழிருந்த நீரை கலக்குகிறார்கள். இதன் காரணமாக நீர் உறைந்து முதலாவது நகரமான ஒனோகோரோ உருவாகியது. அந்த நகரத்தில் ஒரு ஆலயத்தை எழுப்பி அதில் தங்களுடைய தெய்வீக திருமணத்தை நடத்துகிறார்கள். இருவரும் இணைந்து ஜப்பானின் முக்கிய நகரங்களான ஹான்ஷு, கியூஷு, ஷிகோகு போன்றவற்றை உருவாக்குகிறார்கள். இவர்கள் இருவருக்கும் மலையின் தெய்வம், காற்றின் தெய்வம் மற்றும் கடலின் தெய்வம் பிறக்கிறார்கள். ஆனால் யாரும் நினைக்காதவாறு தீயின் தெய்வமான ககுட்சுச்சி பிறக்கும் பொழுது ககுட்சுச்சி மூலம் ஏற்பட்ட தீயினால் இசானாமி எரிந்து போகிறார். அவருடைய அழகிய தோற்றம் தீயினால் ஏற்பட்ட விபத்தால் விகாரமாக மாறியது. அது மட்டுமின்றி அவர் இறந்து போகிறார். இதனால் அவர் மறு உலகமான யோமிக்கு செல்கிறார். யோமி நோ கூனி எனப்படுவது ஒரு இருண்ட மாசுபடிந்த இடம். அங்கு சென்றவர்கள் யாரும் திரும்பி வர முடியாது. இசானாமி பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத இசானகி அவளை தேடி யோமிக்கு பயணம் செய்கிறார். அவளை சந்தித்து மறு உலக தெய்வங்களிடம் அனுமதி பெற்று அவளை மீட்டுக் கொள்வதாக வாக்களிக்கிறார். அதற்கு இசானாமி சம்மதிக்கிறாள். அதுபோல தன்னுடைய முகத்தை பார்க்க வேண்டாம் என்று கோரிக்கை விடுகிறார் இசானாமி. இதனால் குழப்பமடைந்த இசானகி அவளின் கோரிக்கையை மறுத்து தன்னுடைய கையில் இருந்த விளக்கின் ஒளி மூலம் அவளின் முகத்தை பார்க்கிறார். பார்த்தவர் திகைப்படைந்து போகிறார். தீயின் மூலம் கோரமான தோற்றம் மட்டுமல்ல, அவளின் உடல் அழுகி இருந்தது. ஏனெனில் அவள் இறந்த பிறகு யோமிக்கு வந்தவள். ஆகையால் அவளின் தோற்றத்தைக் கண்ட இசானகி பயத்தில் அங்கு இருந்து விலகி செல்கிறார். ஆனால் இசானாமி என்னை இங்கிருந்து கூட்டிச் செல் என்று கூறியவாறு இசானகியை பின்தொடர்கிறார். யோமியின் எல்லை வாயிலை அடைந்த இசானாகி அங்கிருந்த ஒரு பெரிய பாறையின் மூலம் யோமியின் வாயிற்கதவை மூடிவிடுகிறார். இதனால் கோபமடைந்த இசானாமி, என்னை பிரிந்து சென்றால் நான் தினமும் ஆயிரம் உயிர்களை பூமியில் இருந்து எடுப்பேன் என்று உரக்க கூறினார். இதற்கு மறுமொழியாக இசானகி, அப்படியென்றால் நான் ஆயிரத்தி ஐநூறு புதிய உயிர்களை உருவாக்குவேன் என்று கூறினார். இதனால் தான் பிறப்பு மற்றும் இறப்பு என்பன உருவாகியது. யோமியிலிருந்து வந்த இசானாகி தன்னை புனிதப்படுத்த எண்ணி நதியில் ஒரு புனித சடங்கை செய்கிறார்.
இந்த புனித சடங்கின் இறுதியாக தனது முகங்களை கழுவுகிறார். இதன் மூலம் மூன்று புதிய தெய்வங்கள் தோன்றுகின்றன. அவரின் இடது கண்ணிலிருந்து Amaterasu, சூரிய தெய்வம், ஆகாயத்திற்கும் பூமிக்கும் ஒளியை கொடுப்பவள் உருவானால். அதைத் தொடர்ந்து அவரின் வலது கண்ணிலிருந்து இரவின் ஒளியான Tsukuyomi, நிலவின் தெய்வம் உருவானார். இறுதியாக இசானாகி மூக்கின் மூலம் புயலின் தெய்வமான Susanoo உருவானார். இவர் மிகவும் மூர்க்கத்தனமாக இருந்தார். இசானாகி மூன்று தெய்வங்களுக்கும் அவர்களுடைய பொறுப்புகளை பிரித்து கொடுத்தார். ஆனால் Susanoo அவற்றை ஏற்க மறுத்தார். தன்னுடைய தாயான இசானாமியை காண வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் அவர் மறு உலகத்தில் இருந்தவர். அவரை காண முடியாததால் சீற்றமுற்றா Susanoo பூமியை நாசம் செய்தார். Amaterasu பொறுப்பில் இருந்த வயல் நிலங்களை நாசம் செய்தார். அமட்டெரசுவின் ஆலயங்களை சேதப்படுத்தினார். அது மட்டுமில்லாமல் வீவிங் ஹால் எனப்படும் நெசவு மண்டபத்தில் இறந்த குதிரையை தூக்கி எறிந்தார். இதனால் பயத்திற்குள்ளான நெசவு தொழிலாளர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் மிகவும் மனுளைச்சலுக்கு உள்ளான Amaterasu உலகத்தை விட்டு அகன்று அமனோ ஈவாட்டோ எனும் குகையில் பொய் மறைந்து கொண்டார். இதனால் பூமி முழுவதும் இருளில் மூழ்கியது. இதை பார்த்த மற்ற தெய்வங்கள் குழப்பமடைந்தார்கள். அமட்டெராசுவை அழைத்து வர எண்ணினார்கள். இதனால் ஒரு திட்டத்தையும் தீட்டினார்கள். இதன் காரணமாக தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு திருவிழாவை Amaterasu ஒளிந்திருந்த குகைக்கு முன் நடத்தினார்கள். அமேனோ உசுமே எனும் மகிழ்ச்சியின் தெய்வம் ஒரு வினோதமான கேளிக்கையான நடனத்தை ஆடினார். இதன் காரணமாக மற்ற தெய்வங்கள் சிரித்தனர். தெய்வங்களின் சிரிப்பு சத்தம் ஆகாயத்தையே அதிர செய்தது. இதனால் Amaterasu ஆர்வத்துடன் குகையின் வாயிலில் நின்று வெளியில் நடப்பதை பார்க்க வந்தாள். இதுதான் சமயம் என்று எண்ணிய மற்ற தெய்வங்கள் அவளை வெளியே இழுத்து குகையை மூடினார்கள். மீண்டும் பூமிக்கு ஒளியை பெற்றுக் கொடுத்தார்கள். இசானாகி Susanoo மீது மிகுந்த கோபத்திற்குள்ளாகி அவரை டகமகஹாரா எனும் வானுலகில் இருந்து பூமிக்கு துரத்திவிட்டார். அது மட்டுமின்றி அவரிடம் இருந்த தெய்வீக தன்மையையும் பறித்துக் கொன்றார் இசானாகி. பூமிக்கு வந்தடைந்த Susanoo தனது தவறுகளை உணர்ந்தார். பூமி முழுவதும் சுற்றித் திரிந்தார். கடைசியாக இசுமோ எனும் இடத்தை வந்து அடைந்தார். Susanoo அங்கு வயது முதிர்ந்த ஒரு தம்பதியினரை கண்டார். அவர்கள் மிகவும் அச்சத்தில் இருந்தனர். Susanoo அதை பற்றி அவர்களிடம் வினாவிய பொழுது அவர்கள் யமட்டா நோ ஓரோச்சி எனும் கொடிய எட்டு தலையுடைய அரக்க பாம்பை பற்றி கூறினார்கள். ஒவ்வொரு வருடமும் அவர்களுடைய மகள்களில் ஒருவரை அந்த பாம்பு விழுங்கி விடுவதாகவும், கடைசியாக ஒரு மகள் மட்டும் மீதம் இருக்கிறாள், அவளை காப்பாற்ற எண்ணி இவர்கள் கலங்கி நிற்பதாக கூறுகின்றனர். Susanoo தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று எண்ணி அந்த அரக்க பாம்பை கொல்ல திட்டம் தீட்டுகிறார். இதன்படி எட்டு குவளைகளில் மதுவை நிரப்பி யமாட்டா நோ ஒரோச்சி வரும் நேரத்திற்கு முன் உரிய இடத்தில் அவற்றை வைக்கிறார். Susanoo நினைத்தபடி யமாட்டா நோ ஒரோச்சி அங்கு வந்து அந்த குவளைகளில் உள்ள மதுவை குடிக்கின்றது. குடித்த மறுகணமே தன்னிலை மறந்து கீழே விழுகின்றது. இதுதான் தருணம் என்று எண்ணிய Susanoo அவற்றின் தலைகளை ஒவ்வொன்றாக வெட்டி வீழ்த்துகிறார். கடைசியாக அதன் வாலிலிருந்து மிகவும் சக்தி வாய்ந்த குசனகி நோத்சுருகி எனும் ஒரு வாளை உருவாக்கி அதை அமட்டெரசுவிற்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார். அவரின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பின் அடையாளமாக அந்த வாளை தருகிறார் என்று அறிந்த Amaterasu அதை ஏற்றுக்கொண்டு சுசானுவை மன்னிக்கின்றார். இவை யாவும் நிகழ்ந்து உலகம் அமைதியான பின்பு Amaterasu மக்களுக்கு ஆளுமையுடன் கூடிய தலைமை தேவை என்று எண்ணுகிறாள். அதன் காரணமாக தன்னுடைய வம்சாவளியில் இருந்து நினிகி நோ மிகோட்டோ என்பவரை ஜப்பானை ஆள அனுப்புகிறார். அவரை பூமிக்கு அனுப்பும் போது அவருடன் மூன்று புனித பொக்கிஷங்களை கொடுத்து விடுகிறார். உண்மையின் சின்னமாக தினோக்கி எனும் கண்ணாடி, மன்னரின் அதிகாரத்தை குறித்து யசகானி நோ மாகதாமா எனும் முத்து, இறுதியாக வீரத்தின் அடையாளமாக குசனாகி நோ சுருகி எனும் வாள், இவற்றுடன் பூமிக்கு வந்தடைந்த நினிகி நோ மிகோட்டோ ஜப்பானை ஒரு சிறந்த கட்டமைப்பு கொண்ட இடமாக மாற்றுகிறார். இவரை தொடர்ந்து இவரின் வம்சாவளியில் வந்தவர்தான் ஜிமு, அதாவது ஜப்பானின் முதலாவது மன்னன். இவர் ஜப்பானை ஒழுங்கமைத்து சரியான முறையில் சட்டங்களை இயற்றி ஒரு புதிய ஒழுங்குமுறையுடன் கூடிய சமுதாயத்தை உருவாக்கினார். இன்றளவும் அவை நடைமுறையில் உள்ளது. இந்த கதை எவ்வாறு இருந்தது? இந்த கதை வெறும் புராணமா அல்லது மறைக்கப்பட்ட உண்மையா? உங்களின் கருத்துக்கள் என்ன என்பதை காமெண்டில் சொல்லுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற புராண கதைகளுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thanks for watching.